ஆயில்யம்ன்றது புதனுடைய ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய ஒரு நட்சத்திரம். அது கடக வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த முருகனை போய் வழிபட்டா எல்லா விஷயமும் சரியா போகும் அப்படின்னா, இந்தந்த நட்சத்திரக்காரர்கள் இந்தந்த முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய செய்ய செய்ய, ஆல்ரெடி நீங்க யாரை வேணா கும்பிடுங்க, நீங்க அம்பாளை கூப்பிடுங்க, நீங்க வந்து சிவனை கும்பிடுங்க, இல்லை நீங்க முருகனையே கூட கும்பிடுங்க. அது பழனியா இருக்கட்டும், திருச்செந்தூரா இருக்கட்டும், இல்லை யாதா வேணா இருக்கட்டும். இருந்தாலும் உங்களுக்குன்னு உங்க நட்சத்திரத்துக்கு நீங்க போக வேண்டிய முருகன் தலத்திற்கு போய் வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று விட்டு வந்தீர்களே ஆனால் மாற்றத்தை கண்கூடாக நீங்கள் சந்திப்பீர்கள் என்பதுதான் உண்மை. அது கூட முருகனுடைய அருள் இருந்தால் மட்டுமே. அப்போ உங்களுக்கு முருகனுடைய அருள் இருக்கு அப்படின்னா நீங்க வேணாம், அவனே ஆட்டோமேட்டிக்கா உங்களை கூட்டு போய் இழுத்து அங்க உட்கார வச்சிருவான். அப்படி ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டிய முருகன் கோவில் என்ன அப்படின்னா இங்கதான், எங்க ஊர்ல தான் இருக்கு. கண்டுபிடிச்சிட்டீங்களா? கேட்கல. ஆமா, வடபழனி முருகன் கோவிலுக்கு தான் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டிய தலம். ஏன் வடபழனி முருகன் கோவிலுக்கு போகணும்? நான் ஒவ்வொரு கோவிலுக்கும் சொல்லிட்டு இருக்கேன். எதுக்கு இந்த கோவிலுக்கு போகணும்? எப்பயுமே ஏன், எதுக்கு, எப்படி கேள்வி கேட்க கேட்க தானே அறிவு பெறணும். எதையுமே வந்து கண்மூடித்தனமாக நம்ம நம்ப விடக்கூடாது இல்லை. எல்லாவற்றுக்கும் உள்ள இருந்துமே வந்து நம்ம போகக்கூடிய பாதை சரியா என்ற ஒரு தெளிவு வந்து விட்டது ஆனால் நம்ம அதுக்கப்புறம் கண்மூடித்தனமா வந்து போயிடலாம். ஒரு தடவை நம்ம முடிவு எடுத்தப்புறம் யோசிக்க கூடாது. ஆனா யோசிச்சுட்டே இருந்தா முடிவும் எடுக்க முடியாது இல்லையா? இதெல்லாம் வேலையெல்லாம் யார் பார்ப்பா அப்படின்னா ஆயில்யம் தான் பார்ப்போம் எப்பயுமே. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஆதிசேஷனுடைய நட்சத்திரம், புதனுடைய புத்தி கூர்மையை கடந்த நட்சத்திரம். ஆனா வேற வழி இல்லை, கடகத்துல உட்காந்து கொஞ்சம் மனதாலையும் இதாலையும் சஞ்சலப்படக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதமான சகல சம்பத்துக்களையும் தரக்கூடிய ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அது கண்டிப்பாக வடபழனி ஆண்டவர் தான். வடபழனி முருகன் கோவிலுக்கு ஆயில்ய நட்சத்திரக்காரங்க போயிட்டு வர போயிட்டு வர போயிட்டு வர வாழ்க்கையில கண்டிப்பாக சக்சஸ் ஆயிடுவீங்க. ஏன் அப்படின்னா முருகன் நான் சொன்னேன், அங்க ஆல்ரெடி ஆதிசேஷனுடைய அமைப்புன்னு சொன்னேன், பெருமாளுடைய சேர்ந்த ஒரு தலம்னு சொன்னேன். வடபழனி கோவில்ல 3 சித்தர்களுடைய ஒரு சூப்பரான ஒரு எனர்ஜி அப்படின்றத நீங்க உணர முடியும். வடபழனி முருகன் கோவில்ல இருக்கக்கூடிய அம்பிகை யார் தெரியுமா? நம்பால் தான், சாட்சாத் மீனாட்சி தான். அங்க போனேன்னா மீனாட்சி தான் உட்காந்துருப்பா அவங்களுக்கு. அப்ப மீனாட்சின்னு வந்தாலும் அந்த இடத்துல யார் வந்துருவா? புதன் வந்துருவார். அப்ப ஆயில்யம் யாருடையது? புதனுடைய நட்சத்திரம். அப்ப சித்தர்கள் வந்தாலும் யார் வந்துருவா? ராகு கேதுக்கள் வந்துருவாங்க. அப்ப 3 சித்தர்கள். அப்ப பிரம்மாண்டமா வரணும், என்ன வரணும்? ஆதிசேஷன் வந்துடணும். அப்போ யாரெல்லாம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறீர்களோ அவர்கள் வடபழனியில் இருக்கக்கூடிய வடபழனி முருகன் கோவிலுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை போய் வழிபாடு செய்து விட்டு வர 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 வாழ்க்கையில கண்டிப்பாக ஜெயித்து விடுவீர்கள்.